நேற்றைய தினம் ஒரு வீடியோ வந்து பதிவு செய்திருந்தோம். மயிலாடுதுறை மைசூர் இடையே இயக்கப்படும் தினசரி ரயிலின் ஒரு நீட்டிப்பு வரலாறு என்ற தலைப்பில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். இந்த ரயில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளுக்கும் எவ்வாறு நீட்டிக்கப்பட்டது அப்படின்னு. பட் அதில் சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது அதில் சில விஷயங்கள் வந்து தவறான விஷயங்களாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நான் காலையில் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் சொல்லியிருப்பேன். சொல்லிட்டு அந்த வீடியோவையுமே நான் டெலீட் பண்ணிட்டேன். நான் பதிவு செய்யும் அனைத்து வீடியோக்களையும் நம்மளுடைய சேனலில் ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு விஷயத்தையும் தவறான விஷயத்தை நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருப்பேன். பட் இந்த விஷயத்தில் வந்து சில சேஞ்சஸ் வந்து இருக்குது. அதாவது இதில் வந்து ஒரு 75% வந்து இந்த ட்ரெயினுடைய ஹிஸ்ட்ரி வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. பட் ஒரு 25%, அதாவது ஒரு குறிப்பிடப்பட்ட பகுதிக்கு போனதாக இருந்த வரலாறு பார்த்தீங்கன்னா விக்கிபீடியாவோட ஒரு தவறு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து யார் வேணால் எடிட் பண்ணலாம். ஸோ அந்த கான்செப்டில் யாரோ எடிட் பண்ணியிருக்கிறாங்க அந்த விஷயத்தை. ஸோ அதை அந்த வீடியோவே நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ இந்த ட்ரெயினுடைய ஒரிஜினல் ஹிஸ்ட்ரி வந்து நான் போடுறேன். அதாவது நம்ம சொன்ன அந்த விஷயத்தில் 75% கரெக்ட் தான், ஒரு 25% மட்டும்தான் ஒரு ராங் டீடைல்ஸ். ஸோ அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அந்த ஒரு விஷயத்துக்கு நான் உங்க எல்லாத்தையுமே சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அது ஒரு 3000 பேர் பார்த்துருந்தீங்க. ஸோ அது ஒரு தவறான தகவல் தான். இருப்பினும் அதுக்கு ஒரு சாரி சொல்லிக்கிறேன் இந்த ஒரு வீடியோவில். ஸோ இப்போ அந்த ட்ரெயினுடைய ஒரு ஹிஸ்ட்ரி நம்ம பார்க்கலாம், அதோடைய நீட்டிப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. Welcome to our channel Sibi Kumar vlogs. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ண உடனே நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இது பற்றி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு சர்வீஸே கிடையாது இந்த பகுதிக்கு, அதாவது நாகூருக்குலாம் எக்ஸ்டென்ஷனே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தவறாக இருந்தாலும் நம்முடைய வியூவர்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் அது எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணிட்டு தான் வரோம். இந்த டைம்லையும் இதை வந்து உங்களுக்கு கிளியரான இன்ஃபோவை வந்து இப்போ நான் கொடுத்துறேன். ஏன்னா இந்த ட்ரெயின் அகைன் ஒரு பகுதிக்கு எக்ஸ்டெண்ட் ஆக போகுது. ஸோ கண்டிப்பாக இதோட ஒரு எக்ஸ்டென்ஷன் வரலாறு உங்களுக்கு தெரிய வேண்டும். இந்த மைசூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ரயிலை பற்றி நாம் அனைவருக்கும் தெரியும். திருச்சியிலிருந்து பெங்களூருக்கும் டெல்டா மாவட்டங்களிலிருந்து பெங்களூரையும் இணைக்கும் ஒரே ஒரு ரயில் என்று இந்த ரயிலை சொல்லலாம். இரவு நேரத்தில் கனெக்ட் பண்ற ஒரு ட்ரெயின். இந்த மயிலாடுதுறை மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது முதல் கட்டமாக திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கும்பகோணம் என இவ்வாறு பல்வேறு பகுதிகளில் நீட்டிக்கப்பட்டு தான் வந்திருக்குது. அடுத்த கட்டமாக கடலூர் துறைமுகத்திற்கு நீட்டிக்கப்பட இருக்கிறது. முதல் முறையாக இந்த ரயிலானது திருச்சியிலிருந்து ஈரோடு இடையே ஒரு ரயிலாக இயக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலகட்டத்தில் சில பெட்டிகள், அதாவது 4 பெட்டிகள் இந்த ரயிலுடன் கொண்டு செல்லப்பட்டு ஈரோடு சந்திப்பு ரயில் நிலையத்தில் வருகின்ற ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் இணைக்கப்பட்டு தான் பெங்களூருக்கு போயிட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு காலகட்டத்தில் இது ஒரு லிங்க் ரயிலாக இயங்கி இருக்கிறது. திருச்சி ஈரோடு அண்ட் ஈரோடு பெங்களூர் இந்த ஃபார்மேட்ல தான் ரன் ஆயிட்டு இருந்திருக்குது. சரியா 35 வருஷத்துக்கு முன்னாடி 1989ஆம் ஆண்டுல தான் இந்த ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலுடன் இணைக்கப்படும் லிங்க் ரயிலானது ரத்து செய்யப்பட்டு அதற்கு பதிலாக தனி ரயிலாக பெங்களூர்ல இருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இயக்குறாங்க.
அதன் பிறகு ஒரு குறிப்பிடப்பட்ட காலத்துல பெங்களூர் திருச்சி எக்ஸ்பிரஸ் ரயிலுடன் ஒரு லிங்க் ரயிலை கொண்டு வராங்க. அந்த ரயில் பெட்டிகள் கரூர் சந்திப்பு ரயில் நிலையத்தில் பிரிக்கப்பட்டு மதுரைக்கு வருது. குறிப்பிடப்பட்ட பகுதி மதுரைக்கும் பெரும்பாலான பகுதிகள் திருச்சிக்கும் என வருது. இவ்வாறு தான் ஒரு குறிப்பிடப்பட்ட காலத்துல பெங்களூர்ல இருந்து மதுரை திருச்சி அப்படிங்கிற ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸா ரன் ஆயிருக்கு, கரூர் ஜங்ஷன்ல பிரிக்கப்பட்டு. அதன் பிறகு ஒரு குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் அகல ரயில் பாதையில் இயங்கி வருகின்ற இந்த பெங்களூர் திருச்சி எக்ஸ்பிரஸ் ரயிலானது பெங்களூரிலிருந்து மைசூருக்கு இடைப்பட்டுள்ள பகுதி அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பிறகு பெங்களூரிலிருந்து மைசூருக்கு நீட்டிக்கப்படுது. மறுமார்க்கத்தில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சாவூருக்கு இடைப்பட்டுள்ள பகுதி அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பிறகு திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு நீட்டிக்கப்படுது. இந்த காலகட்டங்களில் இந்த ரயில் மைசூரிலிருந்து தஞ்சாவூருக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்கி இருக்கிறது. அந்த காலகட்டங்களில் இந்த ரயில் மைசூர்லேருந்து தஞ்சாவூர் வந்தவுடன் மீண்டும் தஞ்சாவூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இந்த பெட்டிகள் கொண்டு செல்லப்படும். ஸோ இப்போதைக்கு ரன் ஆயிட்டு இருக்கிற மயிலாடுதுறை திருச்சி பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த ஃபார்மெட்டில் தான் ரன் ஆயிட்டு இருந்துச்சு. தஞ்சாவூர் டு திருச்சி சென்று பராமரிப்புகள் எல்லாமே முடித்தவுடன் மீண்டும் தஞ்சாவூர் கொண்டு வரப்பட்டு இந்த ரயில் மைசூருக்கு இயக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் இந்த ரயில் ஓசூர் தருமபுரி ரூட் எல்லாமே அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பிறகு இந்த வழித்தடத்தின் வழியாக இயக்கப்படுகிறது. அதுவரை அந்த ரயில் திருப்பத்தூர் பங்கார்பேட் இந்த வழித்தடத்தின் வழியாக தான் இயக்கப்படுகிறது. இதே காலகட்டங்களில் மதுரைக்கு போயிட்டு இருந்த ஸ்லிப் கோச் ரத்து செய்யப்படுது. அதற்கு பதிலாக தனி ரயிலானது பெங்களூரிலிருந்து மதுரைக்கு இயக்கப்படுகிறது. அந்த ரயில் திருப்பத்தூர் வழியாக தான் இயக்கப்படுகிறது. தற்போது மைசூரிலிருந்து தூத்துக்குடிக்கு சென்று கொண்டிருக்கும் ரயில் தான் அந்த ரயில். 2006ஆம் ஆண்டு வரை மைசூரிலிருந்து தஞ்சாவூர் வரை இந்த ரயிலானது இயக்கப்பட்டது. ஜனவரி 9, 2006ஆம் ஆண்டு தஞ்சாவூரிலிருந்து இந்த ரயில் கும்பகோணம் வரை நீட்டிக்கப்படுகிறது. இது மைசூர் தஞ்சாவூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மைசூர் கும்பகோணம் எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றப்படுகிறது. அப்போதைய ரயில்வே அமைச்சராக இருந்த லாலு பிரசாத் யாதவ் தான் இந்த ரயிலை நீட்டித்திருக்கிறாரு. அதே 2006ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் தேதி கும்பகோணத்திலிருந்து இந்த ரயில் மயிலாடுதுறை வரை நீட்டிக்கப்படுகிறது. இந்த நீட்டிப்புகள் எல்லாமே ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதியில் அகல ரயில் பாதை பணிகள் முடிந்தவுடன் தான் நீட்டிக்கப்படுகிறது. பெங்களூர்லேருந்து திருச்சி வரைக்குமே அகல ரயில் பாதையாக தான் இருக்கிறது அந்த காலகட்டத்திலேயே. அதன் பிறகு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகள் திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம், கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை என ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளுக்கும் அகல ரயில் பாதை பணிகள் முடிந்தவுடன் தான் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. 2006இலிருந்து 2024 வரை தற்போது சுமார் 18 வருடங்களாக மைசூரிலிருந்து மயிலாடுதுறை வரை இந்த ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது 18 வருடங்களுக்கு பிறகு இந்த ரயிலை மயிலாடுதுறையிலிருந்து கடலூர் துறைமுகம் வரை நீட்டிப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. அதற்கான அறிவிப்புகளை கடந்த மாதம் வெளியிட்டிருந்தாங்க. சீர்காழி, சிதம்பரம் என 2 நிறுத்தங்களை வைத்து மயிலாடுதுறையிலிருந்து இந்த ரயிலை கடலூர் துறைமுகத்திற்கு நீட்டித்து மைசூர் கடலூர் துறைமுகம் எக்ஸ்பிரஸாக மாற்றுவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதற்கான தேதிகளை கூடிய விரைவில் வெளியிட இருக்கிறாங்க தெற்கு ரயில்வேயும். இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இந்த ரயிலோட ரேக் ஷேரிங் பண்ணிட்டு இருக்கிற மயிலாடுதுறை திருச்சி வாரத்தில் 5 நாட்களுக்கு இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தினசரி ரயிலாக மாற்றப்பட இருக்கிறது. அந்த ரயிலுக்கு செப்பரேட்டா ஒரு கோச் கொடுக்க போறாங்க. இந்த ட்ரெயினோட ரேக் ஷேரிங்ல இருந்து கட் பண்ணிட்டு ஸோ இதுதான் இந்த ரயிலோட ஒரு நீட்டிப்பு வரலாறு அப்படின்னே சொல்லலாம். பெங்களூர்லேருந்து திருச்சி வரை இயக்கப்பட்ட ரயில் பிற்காலத்தில் பெங்களூர்லேருந்து மைசூருக்கும் திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை என நீட்டிக்கப்பட்டு தற்போது அடுத்த கட்டமாக கடலூர் துறைமுகத்திற்கு நீட்டிக்கப்பட இருக்கிறது. ஸோ இதுதான் இந்த ரயிலோட ஒரு வரலாறு. ஸோ நேற்று நான் சொன்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஒரு 75% கண்டென்ட் வந்து அதில் இருக்கும். ஸோ சம்திங், அதாவது அந்த மீட்டர் கேஜ், அதே போல் நாகூர், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தப்பான விஷயங்கள் தான். அது எல்லாமே சில தவறான விஷயங்கள் தான். இது வந்து விக்கிபீடியாவில் யாரோ எடிட் பண்ணியிருக்கிறாங்க. இதை யாரோ விக்கிபீடியாவில் வந்து இந்த மாதிரி எடிட் பண்ணியிருக்கிறாங்க நாகூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணதாக. பட் அந்த மாதிரி எந்த விதமான வரலாறுமே கிடையாது. இருப்பினும் சில விஷயங்கள் வந்து கூகுள்லேருந்து ரெட்ரீவ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து கொண்டு சேர்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த முறையில் தான் அந்த விஷயத்தை நான் கூகுள்லேருந்து எடுத்து உங்களுக்கு போட்டிருந்தேன். பட் அது வந்து நிறைய விஷயங்களும் தவறாக இருக்குது, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால் அந்த வீடியோ வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ அகைன் ரீபோஸ்ட் பண்ணுறேன். ஆக்சுவலி நான் எந்த விதமான விஷயங்கள் தவறாக சொன்னாலுமே அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணிடுவேன். மற்றும் அது வந்து தவறாகவே இருந்தால் அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டு அகைன் ரீ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவும் அப்படி தான். ஸோ அந்த விஷயம் தவறாக இருந்த ஒரு காரணத்தினால தான் அகைன் ரீ அப்லோட் பண்ணுறேன். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.